நேற்று வரல, சரியான காற்று நிட்டு செடி தண்ணி ஊற்றிருந்ததுன்னு வரல. ஆஹா, நம்ம செடி தாங்கல. எங்கே கிடக்கு பாருங்க. ஏப்பா, எடுத்து வைக்கணும். தோட்டத்தில் எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். 2 நாளாக வரல. உங்கள் இஷ்டத்துக்கு ஆடி கிடக்குறாங்க. பிஞ்சிடுச்சா என்னன்னு தெரியலையே. வேறு ஒன்றும் ஆகல செடிக்கெலாம். பக்கெட்டில் ஃபுல்லாகிடுச்சு. இது குரங்கு வந்து தின்னுட்டு தின்னுட்டு போயிடுது. கொஞ்சம் பெருசாக ஆனோடனே குரங்கு வந்து தின்னுட்டு போயிடுது. அந்த செடியை எப்படி எடுத்துக்கிட்டேன்னு தெரியலையே. நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு மத்தியானம் ஆயிடுச்சு.